பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்னவாகும்? நீதிபதிகள் கேள்வி. இசையமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தாது, இளையராஜா தரப்பு வாதம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்த நாலாயிரம் பாடல்கள் யாருக்கு சொந்தம்? அதாவது தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமா அல்லது இளையராஜாவுக்கு சொந்தமா? இந்த கேஸ் வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நீங்கள் இசைக்கு காப்புரிமை கோர்ற மாதிரி பாடலாசிரியர்களும் பாடகர்களும் உரிமை கோரினால் என்ன ஆகும்னு நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு இசைஞானி இளையராஜா தரப்பில் அவங்க வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, இசையமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் இதுக்கு பொருந்தாது, அதனால் அந்த பாடல்கள் எனக்கு தான் சொந்தம்னு சொல்கிறாரு. பாடல்கள் விற்பனை மூலம் வணிக ரீதியாக இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது மேல்முறையீட்டு வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிரியேட்டிவிட்டின்னு வேர்ல்டு பெஸ்ட் பில்டிங்லாம் கட்டுனவன் கேஸ் போட்டானா அந்த பில்டிங் ஓனருக்கு சொந்தமா அல்லது அந்த பில்டிங்கை காட்டினா இன்ஜினியருக்கு சொந்தமா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இளையராஜா இசையமைத்த அந்த நாலாயிரம் பாடல்கள் யாருக்கு சொந்தம்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது தயாரிப்பாளர்களுக்கா அல்லது இளையராஜாவுக்கா?